உங்கள் அனைவருக்கும் VSK business consultants சார்பாக வணக்கங்கள். ரியல் எஸ்டேட் உலகில் உங்களுக்கான சிறப்புச் சேவைகளை அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். சொத்து மேலாண்மை மற்றும் பரிவர்த்தனைகளின் சிக்கல்களை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அவற்றை உங்களுக்கு எளிதாக்குவதே எங்கள் நோக்கம். எங்கள் நிறுவனத்தை திரு விஜய் மௌலி அவர்கள் வழிநடத்துகிறார். ரியல் எஸ்டேட் துறையில் மட்டும் 30 வருட அனுபவம் கொண்ட இவர் சந்தை நிலவரங்கள், சொத்து மதிப்பீடு மற்றும் பரிவர்த்தனை நுணுக்கங்களில் ஆழ்ந்த அறிவை கொண்டுள்ளார். பல்வேறு துறைகளில் மொத்தம் 41 ஆண்டுகள் அனுபவம் கொண்ட இவரது பயணம் வணிகம் மற்றும் வாடிக்கையாளர் தேவைகள் குறித்த தனித்துவமான முழுமையான பார்வையை இவருக்கு வழங்குகிறது. எங்கள் வாடிக்கையாளர் சார்ந்த அணுகுமுறை VSKயில் சொத்து உரிமையாளர்களின் திருப்தி மிக முக்கியம். அதேபோல குத்தகைதாரர்களின் திருப்தியும் மிக முக்கியம். இரு தரப்பினரும் தங்கள் ரியல் எஸ்டேட் அனுபவத்தில் முழு திருப்தி அடைய வேண்டும் என்பதே எங்கள் இறுதி இலக்கு. உரிமையாளர்களுக்கும் குத்தகைதாரர்களுக்கும் இடையிலான நல்லுறவு வெற்றிகரமான சொத்து மேலாண்மைக்கும் நீடித்த மதிப்புக்கும் முக்கியம் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்கள் முக்கிய சேவைகள். எங்கள் நிபுணத்துவம் விரிவான ரியல் எஸ்டேட் தீர்வுகளில் உள்ளது. அவற்றுள் வாடகை மற்றும் குத்தகை மேலாண்மை, குத்தகைதாரர்களை கண்டறிவது, குத்தகை ஒப்பந்தங்கள், வாடகை வசூல் மற்றும் சொத்து ஆய்வுகள் என அனைத்தையும் நாங்கள் கையாள்வோம். வீட்டு உரிமையாளர்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் பார்த்துக்கொள்வோம். சொத்து பராமரிப்பு, வழக்கமான பராமரிப்பு மற்றும் சரியான நேரத்தில் பழுதுபார்ப்புகள் மூலம் உங்கள் முதலீடுகளை சிறந்த நிலையில் வைத்திருங்கள். ஒவ்வொரு மாதமும் தனிப்பட்ட ஆய்வுகளை நடத்தி உங்களுக்கு மன அமைதியை வழங்குவோம். இந்த ஆய்வுகளின் போது விரிவான வீடியோக்களையும் புகைப்படங்களையும் எடுத்து அவற்றை நேரடியாக சொத்து உரிமையாளருக்கு அனுப்புவோம். இதன் மூலம் உங்கள் சொத்தின் நிலை குறித்து நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். சொத்து வாங்குதல் மற்றும் விற்பனை. நீங்கள் ஒரு புதிய சொத்தை வாங்க விரும்பினாலும் அல்லது தற்போதுள்ள சொத்தை விற்க விரும்பினாலும் எங்கள் நிபுணர் ஆலோசகர்கள் முழுமையான வாங்குதல் மற்றும் விற்பனை செயல்முறைக்கு வழிகாட்டுதலையும் ஆதரவையும் வழங்குவார்கள். எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த ஒப்பந்தங்களை பெற்றுத் தருவார்கள். இலவச ஆலோசனைக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ரியல் எஸ்டேட் நகர்வு அல்லது நிபுணர் ஆலோசனை தேடுகிறீர்களா? தயங்க வேண்டாம். உங்கள் குறிப்பிட்ட தேவைகள் மற்றும் நாங்கள் எவ்வாறு உங்களுக்கு உதவ முடியும் என்பதை பற்றி விவாதிக்க இலவச ரியல் எஸ்டேட் ஆலோசனைகளை நாங்கள் வழங்குகிறோம். இன்றே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொலைபேசி 9840336999.
வலைத்தளம் www.vskbusinessconsultant.in. எங்களுடன் இணைந்திருங்கள். ரியல் எஸ்டேட் தகவல்கள், சந்தை போக்குகள் மற்றும் சொத்து பட்டியல்கள் குறித்து புதுப்பித்த நிலையில் இருக்க எங்கள் சமூக ஊடக சேனல்களை பின்தொடரவும், எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், எங்கள் வாட்ஸ்அப் சேனலை பின்தொடரவும், எங்கள் ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் செய்யவும், இன்ஸ்டாகிராமில் எங்களை பின்தொடரவும். VSK business கன்சல்டன்ட்களை நம்புங்கள். ரியல் எஸ்டேட்டில் உங்கள் நம்பகமான பங்குதாரர். சொத்துரிமையின் சிரமங்களை எங்களிடம் விட்டுவிடுங்கள்.